ஆலன் டூரிங் ஒரு பிரபலமான கணிதவியலாளர், கணிப்பொறி அறிவியலாளர் மற்றும் குறியீடு புரியும் நிபுணர் ஆவார். அவரைப் பற்றிய 10க்கும் மேற்பட்ட முக்கிய தகவல்கள். 1. பிறப்பு: அவர் 1912 ஆம் ஆண்டு ஜூன் 23 ஆம் தேதி இங்கிலாந்தில் பிறந்தார். 2. கணிப்பொறி அறிவியலாளர். டூரிங் நவீன கணிப்பொறியின் தந்தையாக கருதப்படுகிறார். 3. Turing Machine அவர் கண்டுபிடித்த டூரிங் இயந்திரம் ஒரு தத்துவ சார்ந்த கணிப்பொறி மாதிரி ஆகும். 4. Enigma Code இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியின் ரகசிய குறியீட்டான Enigma யை உடைக்க முக்கிய பங்கு வகித்தார். 5. Artificial Intelligence அவர் உருவாக்கிய Turing Test இன்று செயற்கை நுண்ணறிவு (AI) முறைமைகளை பரிசோதிக்கப் பயன்படுகிறது. 6. Homosexual Persecution அவர் சமகாலத்தில் சமூக அநீதிக்கு உள்ளாகினார், ஏனெனில் அவர் சமலிங்க இயல்பை கொண்டிருந்தார். 7. Chemical Castration அரசால் அவர் வேதியியல் முறையில் தடுக்கப்பட்டார், இது அவரது உடல்நலத்தை மோசமாக்கியது. 8. மரணம்: 1954 ஆம் ஆண்டு ஜூன் 7 அன்று விஷமிட்டுக் கொண்டதாக நம்பப்படுகிறது. 9. மன்னிப்பு: 2013 ஆம் ஆண்டு, இங்கிலாந்து அரசு அவருக்கு மரியாதையாக மன்னிப்பு வழங்கியது. 10. 50 பவுண்ட் நாணயம் 2021 இல் இங்கிலாந்து வங்கியின் 50 பவுண்ட் நாணயத்தில் அவரது உருவம் இடம்பெற்றது. 11. டியூரிங் அவார்ட் கணிப்பொறி அறிவியலில் மிக உயர்ந்த விருதான டியூரிங் அவார்ட் அவரது பெயரில் உள்ளது. 12. கம்ப்யூட்டபிலிட்டி அண்ட் லாஜிக் கணிப்பொறி அறிவியலில் கணக்கீடு மற்றும் தர்க்க விதிகளை அடிப்படையாகக் கொண்டு பல கண்டுபிடிப்புகள் செய்தார். ஆலன் டூரிங் உலகம் முழுவதும் கணிப்பொறி அறிவியலுக்கு அடிக்கல் போட்ட முக்கிய அறிவியலாளராக நினைவுகூரப்படுகிறார்.